அரிசி மாவு snacks தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், தூள் பெருங்காயம் இல்லை, கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்தோன்னா அரிசி மாவு அதில் போட்டு கிண்டி எடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், மாவு ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இல்லை ஒரு கப்பு மாவு போட்டு நல்லா கிண்டணும். நல்லா மாவு இதில் நல்லா வெந்து சுருண்டு வந்துடும். மாவு போட்டோன்னே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இது நல்லா சுருண்டு வந்துட்டு வரும். மாவு எடுத்து ஆற வச்சுட்டு கொஞ்சம் இளம் சூட்டோட உருண்டை பிடிக்கணும். நான் காமிக்கிறேன். கொஞ்சம் சூடு ஆறினோன்னா மாவை அப்படி நல்லா கையால் உருட்டி வச்சுக்கோங்க. ஒன்றா சேர்த்து அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு மாவை எடுத்துகிட்டு இப்படி நீட்டாக உருட்டிட்டு இது அப்படியே ரவுண்டு ஷேப் இதில் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? நீங்கள் ரெண்டு கையிலையும் அப்படியே உருட்டி இதுமாதிரி முறுக்கு மாதிரி வச்சிடலாம். இதுமாதிரி எல்லா மாவும் போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எடுத்துட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே அதில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க எண்ணெய். இது அடுப்பை ஹையில் வச்சா சீக்கிரம் கருவிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியது. பொரிச்சிட்டு பார்க்க நல்லா வெந்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தாச்சு. போட்ட உடனே கிண்டி விடாதீங்க. கொஞ்ச நேரத்தில் அதுவே வந்து மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறம் தான் அதை பரட்டி விடணும். போட்ட உடனே கிண்டினோம்னா அப்படியே போய் ஒட்டிக்கும். நல்லா செவந்தோடனே எடுத்துட வேண்டியதான். பார்க்கலாம். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. கர கர மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு வெறும் அரிசி மாவு மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.